இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி எப்படி பட்டாளி வீசி வெடிக்கின்றதோ, மத்தாப்புகளாக கலர்ஃபுல்லாக உங்களுடைய வாழ்க்கை எப்படி தீமையிலிருந்து நன்மை உலகம் முழுவதும் தீர்க்கின்றதோ, அதுபோன்று உங்களுடைய வாழ்க்கை வாழையடி வாழையென வம்சத்தை பெருக்கி வாழ்வாங்கு வாழ்ந்து பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ AMIRTHAHARA தியானிகளை, AMIRTHAHARA channel எல்லா தியானிகளையும் வாழ்த்துகின்ற நண்பர்களே. இந்த அற்புதமான நேரத்தில் AMIRTHAHARA AMIRTHAHARA அப்படின்னு சொல்றீங்களே சார், இந்த AMIRTHAHARA அப்படிங்கிறது என்ன? இந்த அமிர்த நேரம் என்றால் என்ன? ஒவ்வொரு காலகட்டத்திலும் பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம். அதே மாதிரி அந்த அமிர்த நேரம், அமிர்த நேரம் எப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த அமிர்த நேரம், அமிர்த யோகம், அமிர்தம் அப்படின்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் அமிர்தம் சுரக்கக்கூடிய நாளம் இந்த AMIRTHAHARA என்பது, ஹாரா என்பது நம்முடைய தொப்புளுக்கு ரெண்டு இன்ச்சு கீழே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மையப்புள்ளி, அந்த சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு அருகில் உள்ளது. அந்த ஹாரா சுரக்க ஆரம்பித்ததால் தான் மனிதனுக்கு கிரியேஷன் ஜாஸ்தியாகும், பிரெயினை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய இந்த மூளையை உலகத்தின் மகா பல பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த எயின்ஸ்டீனுக்கும் சரி, எடிசனுக்கும் சரி, ஹென்ரி ஃபோர்டுக்கும் சரி, இங்கே திருவள்ளுவருக்கும் சரி, அந்த அமிர்த ஹாரா சுரந்த வாசி தான் ஒவ்வொரு மனிதன் பிரம்மத்தோட தொடர்புபடுத்த முடியும். அதை ஞாபகப்படுத்துவதற்கு தான் AMIRTHAHARA என்று வை வைத்திருக்கின்ற நண்பர்களே. இந்த AMIRTHAHARA என்பது ஞானத்தின் நுழைவாயில். ஆகவே இந்த அமிர்த நேரம், உங்களுக்கான அமிர்த நேரத்தை ஒரு மூணு மூணு அஞ்சுலேருந்து மூணே முக்கால் வரலும் இருக்கக்கூடிய அமிர்த நேரத்தை நாளையிலிருந்து உங்களுக்கு போதிக்க போகின்றேன். இதை வந்து ஒரு குருவோட முன்னிலையில் உங்களுடைய சாநித்தியமாக வந்து உட்கார்ந்து தியானம் செய்யும் போது ஒரு அதிர்வலைகளை, ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு அதிர்வலைகளை நீங்கள் உணரும் போது உங்களுக்கான, இப்போ உதாரணத்துக்கு வந்து எனக்கு அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய குருநாதர், என்னுடைய மாஸ்டர் அதை செக் பண்ணி பார்க்கும்போது மூணு இருபத்தி நாலு இந்த ராயேஸ்வரர் அமிர்த குருவுடைய அமிர்த நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்தம் மூணு இருபத்தி நாலு அப்படின்னு கணக்கெடுத்திருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சூழ்நிலையில ஒவ்வொரு தன்மையில அவங்கவுங்க பிரம்ம முகூர்த்தத்தை உணர முடியும் நண்பர்களே. ஆகவே அவரவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தை, அவரவர்கள் சூழ்நிலையை, அவரவர்கள் தர தன்மையை, அவரவர்கள் பேரின்பத்தை உணரக்கூடிய அந்த அற்புதமான காலகட்டங்களை நாம் உணர்த்தப் போகின்றோம். இந்த தீபாவளி திருநாளில் நாங்கள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அமிர்தஹாராவில் நூறு தியானங்களுக்கு மேலே அறிமுகப்படுத்திருக்கோம். தந்திராவில் கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு டெக்னிக் மேலே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ புதுமையாக இந்த தீபாவளியிலிருந்து அமிர்த யோகம், அமிர்த நேரம், பிரம்ம முகூர்த்த ரகசியம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ரகசியத்தை பேச போகின்ற நண்பர்களே. ஆகவே ஆனரியா எல்லா சேனல்லையும் பிரம்ம முகூர்த்த நேரம் நாலு விட்டு ஆறு, நாலு விட்டு ஆறு எந்திரிங்கன்னு சொல்றது ஒரு பொதுவான நேரம். உங்களுக்கான பிரம்ம முகூர்த்தம், உங்களுக்கான அமிர்த யோகம், அமிர்த நேரத்தை பற்றி பேச போகின்றோம். ஆகவே இதை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ள ஜூம் தியானத்தில் கூட, ஜூமில் கூட இதுக்கான ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம் நண்பர்களே. மேலும் இதை பற்றி விவரங்களை கீழே உள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய உங்களுடைய அமிர்த நேரத்தை, உங்களுடைய அமிர்த யோகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருக வருக என்று சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.